தேர்தல் வாழ்வதற்கே தேர்தல் களம். பொதுவாக நாம் எல்லாரும் வாழையடி வாழையாக வரும் சிந்தனை பாதைகளை பற்றி கொள்வோம். இதில் ஓரளவு உண்மை இருப்பினும் இன்னமும் உண்மையை விரிவாக்க இடம் உண்டு என்று தேடும்போது வளர்ச்சிக்கு இடம் உண்டு. கடவுள் ஒருவர்தான் அனைத்தையும் தேர்ந்தெடுக்கிறார், பராமரித்து வருகிறார். சுதந்திரம் பெற்ற மக்களாகிய நாம் சுதந்திரத்தோடு அவருடன் ஒத்துழைப்பதே ஏற்புடைய தர்மம், அறநெறி. இருப்பினும் தர்மமும் அதர்மமும் அன்று முதல் இன்று வரை என்றும் ஒரு போராட்டமாக தொடர்ந்து வருகிறது. போராட்டத்தில் வெற்றி பெற பணிவோமா? பணிந்தால் வெற்றி உண்டு. பணிய மறுத்தால் தேர்தல் களம் போர்க்களமாகும் என்று பொதுவாக தேர்தல் போர்க்களமாகவே காட்சி அளிக்கின்றது. தேர்தலின் வரவு செலவு இவைகளை பார்த்தால் நமக்கே வேதனை தரும் தொடர் கதையாகும். சமூகத்தின் தேர்தல்கள், வேதனைகள் சமயங்களில் இடம்பெறும் தேர்தல்களையும் களங்கப்படுத்தி வருகிறது. இறைவன் தானே தேர்தலின் கதாநாயகன். அவர் இலவசமாய் அருள்வதை நாம் வியாபாரமாக்குவதில் என்ன ஆதாயம் உண்டு? படைப்பு முழுவதும் இறைவனின் ஒரு தொடர் தேர்தல் களமாகும். படைப்பை பரிவன்புடன் பாதுகாக்க தனது சாயலாக படைக்கப்பட்டும் வரும் அவருடைய குழந்தைகளின் உள்ளங்களும் அவருடைய தேர்தல் களங்களாகும். அகமும் புறமும் இருக்கும் தேர்தல் களங்களை நாம் எவ்வளவு திறமையோடும் பரிவோடும் பண்போடும் பணிவோடும் பராமரித்து வருகிறோம் என்று விழிப்போடு இருப்பது தேவையாகும்.
படைப்பின் இயக்கத்தையும் நமது இதய இயக்கத்தையும் இறைவனுடைய திருவுள்ளப்படி இயக்கி வந்தால் இன்பவன வாழ்வு தொடரும். இல்லையேல் துன்பமும் இன்பமும் தொடரும். இந்நிலையையும் இயேசு வழியாக இறைவன் செம்மைப்படுத்தி வருவதால் நமது வாழ்வில் இடம்பெறும் தேர்தல் பணி நன்றாக இடம்பெற இறையருள் உண்டு. களம் பக்குவமாய் இருந்தால் விதைக்கப்படுபவை மிகுந்த பலன் தர வாய்ப்பு உண்டு. இந்நிலையில் தனியாகவும் குழுவாகவும் நாம் எல்லாரும் சிறந்து வாழ முடியும் என்ற நம்பிக்கை நம்மை விட்டு நீங்காது அல்லவா? தேர்தல் வாழ்வதற்கே வாழ்வதற்கே கடவுள் நம் ஒவ்வொருவரையும் அன்றாடம் படைத்து பராமரித்து வருகிறார். அவரில் அனைவருக்கும் முடிவில்லாத வாழ்வு உண்டு. அவரை பிரிந்தால் அழிவுதான் ஆதாயம். இவ்வாறு கடவுள் நம் ஒவ்வொருவரையும் வாழ அழைக்கின்ற போது நாம் சுதந்திரத்தோடு வாழ அவரோடு, அவரில், அவரின் புகழுக்காக, அனைவரின் நன்மைக்காக வாழ்வதே வாழ்வாகும். ஒருவரையும் இழக்க வேண்டும் என்பது எப்போதும் அவருடைய விருப்பமும் அல்ல, திட்டமும் அல்ல என்பதில் நிறை நம்பிக்கை கொண்டு தேர்ந்தெடுத்த குலம் அரச குருத்துவ குலம் என்று இன்று அனைவரும் பயணம் செய்ய அருள் அழைப்பு உண்டு. எல்லாரும் வாழ வேண்டும் என்பதே அவருடைய திட்டம் என்பதை அவருடைய பிள்ளைகள் சமூகத்திலும் சமயங்களிலும் செயல்படுத்துவதில் அனைவரும் முன்னேற என்றும் எங்கும் வழியும் வாய்ப்பும் உண்டு. பல்வேறு பிரிவினைகள் அனைவரையும் சமத்துவத்தோடு வாழ வைப்பதில்லை. எல்லாருக்கும் உரியதை ஒரு சிலர் மட்டும் அனுபவிக்கும் போது அங்கே பூசலும் பிளவும் போராட்டமும் பகைமையும் எழுகின்றன. வாழ்வின் அடிப்படை உண்மைகளை கூட மனித குலம் இன்றும் கற்றுக்கொள்ளவில்லையே என்று தான் ஒரு சில குழுக்களாவது வாழ்வுக்காக போராடி வருகிறது.
அகதிகள், புலம்பெயர்ந்தோர், நாடு கடத்தப்படுபவர் படும் பாடுகளை நாம் சந்தித்தால், அனுபவித்தால் தான் புரியும். தன்னைப் போலவே அயலானையும் நினைக்காத வரை கடவுள் நம்பிக்கை மேலோட்டமாகும். வாழவை வாழ்ந்திடுவாய். இயேசு எல்லாரையும் வாழ வைக்க தன் உயிரை கொடுத்தார், கொடுத்து கொண்டு வருகிறார் என்பது வரலாறும் மறைபொருளுமாகும். இதையத்தான் இன்றைய இல்லறவாசிகள், துறவறவாசிகள் கடைபிடித்து வருகின்றனர். பலவீனங்கள் அங்கும் இங்கும் இருந்தாலும் அவைகளுக்கு மத்தியில் இருக்கும் இறைவனின் இரக்கத்தையும் இயேசுவின் இதயத்தையும் இதயத்திற்குள் இருக்கும் ஆவியையும் நாம் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. யாராக இருப்பினும் அவரில் இறை பிரசன்ன உணர்வு இருந்தால், வளர்ந்தால் வாழ்வு என்பது நிரந்தரமாகும் என்பது நம்பிக்கையோடு கடைபிடிப்போம். முடிவில்லாத வாழ்வு தேடி பயணிப்போம். சுயநலத்தில் சாவுத்தான் முடிவு. சுயநலத்தின் எல்லைகளை கடக்கின்ற போதெல்லாம் புது வாழ்வின் ஆரம்பங்களை அரவணைக்கின்றோம். வாழ்வின் ஆழமான அர்த்தத்தை ஆண்டவரிடமிருந்து அனைவரும், சிறப்பாக கிறிஸ்தவர்களும் பெற்று பெருமிதத்தோடு வாழ முடியும். தானும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்க தனது வாழ்வை பயணம் வைக்கின்ற போது, தனது வாழ்வை பணயம் வைக்கும்போது இயேசுவாக நாம் சான்று பகர்வதில் மன நிறைவு அடைவோம். ஆவி ஆண்டவரோடு உடல் படைப்புக்கு ஏற்ற நியதியே நமது நெறியாகும் என்று மகிழ்வடைவோம். நமக்கு முன் வாழ்ந்தவர்களில் பலர் நமக்கு நல்ல எடுத்துக்காட்டுகளாய் இருக்கின்றனர். இன்றும் நமது நினைவை விட்டு நீங்காமல் இருக்கின்றனர். என்றும் எங்கும் எல்லாரிலும் எப்போதும் வாழ இயேசுவின் வாழ்வை பாதையை நாமும் பின்பற்றுவோம். நமது வாழ்வும் வழிபாடும். வாழ்வையும் வழிபாட்டினையும் பிரிப்பது நல்லதல்ல. இரண்டும் இணைந்தே இடம்பெறுவது இயல்பு. கடந்த காலத்தை மறந்து நிகழ்காலத்தில் நமது வழிபாடும் வாழ்வும் இந்திய மயமாக வேண்டும்.
என்பதில் வேறு கருத்துக்கு இனி இடமில்லை. ஆனால் இதை எவ்வளவு விரைவாக செயல்படுத்தப் போகிறோம் என்று தான் நமது கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிவிட்டது. எடுத்த பன்னிரண்டு அம்ச திட்டங்களை கூட இன்னும் நிறைவேற்றாமல் இருக்கின்ற போது எக்காலத்தில் முழு இந்தியனாக, இந்திய கிறிஸ்துவனாக, இந்நாட்டின் மக்களாக வாழப்போகிறோம், வழிபடப் போகிறோம் என்பது இன்றைய அடிப்படைவாத பின்புலத்தில் நமது கவன குறைவை, மெத்தன போக்கை மாற்றுவது காலத்தின் கட்டாயமாகிறது. நாம் இன்னமும் அந்நியர்களாக இருப்பது நியாயமல்ல என்று விழித்தெழுவோம். இந்தியா எனது தாய்நாடு என்று பெருமை கொள்ளும் சிறுவர் முதல் முதியவர் வரை எந்த மதத்தை சார்ந்தவராயினும் பின்வரும் கூறுகளால் தாய்மை உணர்வை வெளிப்படுத்த கடமையும் பொறுப்பும் உண்டு. ஒன்று, தாய்மொழி இலக்கியம். இரண்டு, அந்தந்த மாநிலத்தின் பண்பாடு சமயங்களை பற்றி அடிப்படை தகவல்களை தெரிந்திருப்பது. மூன்று, சமூக வாழ்வில் நடை, உடை, பாவனை, பிறப்பு, திருமணம், அடக்கச்சடங்கு, நாட்டின் திருநாட்கள் இவைகளில் உடன்பாடு. நான்கு, சமூக சமையல் சமூக சமய அரசியல் பண்பாட்டு வாழ்வில் மக்களோடும் நாட்டோடும் இணைந்து இருத்தல். ஐந்து, இயல், இசை, நாடகம், கலை, இலக்கியம் இவைகளில் பங்கேற்பு. ஆறு, வழிபாடு, இறைவேண்டல், தியானம் இவைகளில் இணைவது. ஏழு, அருள் வாழ்வில் முப்பெரும் மார்க்கங்கள் வழிமுறைகளை மதிப்பது. எட்டு, இந்திய இறையியல். ஒன்பது, இந்திய சமய வாழ்வு முறை. பத்து, திரு ஆட்சியாளர்கள், துறவிகள், பொதுநிலையின் உருவாக்கம் மண் வாசனைக்கு ஏற்ப இடம்பெறுவது. பதினொன்று, மண் வாசனைக்கு ஏற்ப போதனை, மறைக்கல்வி இடம்பெறுவது. பன்னிரண்டு, இந்திய நிர்வாகம், அமைப்புகள், நிறுவனங்கள் அமைவது. பதினான்கு, மண் வாசனைக்கு ஏற்ப தலைவர்கள், தலைவிகளை வழி நடத்துவது. பதினைந்து, சுயசார்புடன் இருத்தல், இயங்குதல். பதினாறு, வாழ்க்கை முறை பண்பாட்டிற்கு ஏற்ப இடம்பெறுதல்.
இந்தியாவில் நமது கிறிஸ்துவ வாழ்வில் அந்நிய அடையாளங்கள், வழிமுறைகள் மேலோங்கி இருப்பது இன்னமும் நமக்கு நல்லதல்ல. விரைவாக இந்திய கிறிஸ்தவர்கள் தாயகமாக்க தீவிர முயற்சி எடுப்பது நமது சமயத்திற்கும் நாட்டிற்கும் பிற சமயங்களுக்கும் ஏற்புடையதாகும்.